நாம் எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த நாள் வந்தாச்சு. என்னன்னு தானே கேட்குறீங்க? அதாவது தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு, அது மட்டும் இல்லாமல் 3000 ரூபாய் ரொக்கத்தொகை வழங்கும் திட்டத்தையும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று தொடங்கி வைத்தார். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த பொங்கல் பரிசு தொகுப்பில் என்னென்ன பொருட்கள் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அது யார் யாருக்கு கிடைக்கும், நம்ம ரேஷன் அட்டைக்கு பொருள் இருக்கா இல்லையா என்பதை ஆன்லைன்லேயே நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் என்பதை பற்றி தான் முழு விளக்கத்துடன் நம்ம பார்க்க போகிறோம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு VSK Tamil இன்ஃபோவின் அன்பு வணக்கங்கள். நேற்று பார்த்தீங்கன்னா மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் ஆலந்தூரில் உள்ள ஒரு ரேஷன் கடையில் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் 3000 ரூபாய் ரொக்கப்பணம் வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நேற்று முதல் அனைத்து ரேஷன் கடைகளிலும் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த பொங்கல் பரிசு தொகுப்பில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு மற்றும் 3000 ரூபாய் ரொக்கத்தொகை, அதனோடு மட்டுமல்லாமல் இலவச வேட்டி சேலையும் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்ம ரேஷன் அட்டைக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு இருக்கா இல்லையா என்பதை ஆன்லைன் மூலம் நம்ம எப்படி தெரிந்து கொள்வது?
முதல்ல உங்கள் மொபைலில் கூகுள் அப்ளிகேஷன், அதாவது குரோம் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணி அதில் சர்ச் பாக்ஸில் TNPDS என டைப் செய்யுங்க. அடுத்ததாக வரக்கூடிய வெப்சைட்டை கிளிக் பண்ணுங்கள். அதில் கீழே பார்த்தீங்கன்னா, கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உறுப்பினர் சேர்க்கை என ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண பிறகு அடுத்ததாக ஒரு விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். அதில் உங்கள் மொபைல் நம்பரை டைப் பண்ணணும். டைப் பண்ண பிறகு கேப்சா கோடு பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருப்பாங்க. அதை வந்து அந்த எம்டி காலத்தில் வந்து நம்ம பதிவு செய்யணும். பதிவு செஞ்ச பிறகு பதிவு செய் என்ற பட்டனை வந்து நம்ம கிளிக் செய்யணும்.
அடுத்ததாக ரேஷன் கடையில் நம்ம என்ன நம்பர் கொடுத்துருக்கோமோ அந்த நம்பருக்கு OTP அனுப்புவாங்க. அந்த நம்பரை எடுத்து நம்ம இந்த எம்டி பாக்ஸில் வந்து நம்ம உள்ளீடு செய்யணும். உள்ளீடு செஞ்ச பிறகு அதில் கீழே பார்த்தீங்கன்னா பதிவு செய் என்ற ஒரு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த ஆப்ஷனை வந்து நம்ம கிளிக் பண்ணணும். கிளிக் செய்த பிறகு ஒரு புதிய பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் மேலே பார்த்தீங்கன்னா என் விபரம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள்.
அதை கிளிக் பண்ண பிறகு கீழே பார்த்தீங்கன்னா, கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உரிமை வழங்கல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த உரிமை வழங்க ஆப்ஷன் வந்து நம்ம கிளிக் செய்யணும். அதில் கீழே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உரிமை வழங்கல், அதாவது இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றிய முழு விவரங்களும் அதில் கொடுத்துருப்பாங்க. பொங்கல் பரிசு, பச்சை அரிசி, 3000 ரூபா ரொக்கத்தொகை, சர்க்கரை, கரும்பு, சேலை மற்றும் வேஷ்டி ஆகிய விவரங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த விவரங்கள் கொடுக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக உங்கள் ரேஷன் அட்டைக்கு பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்கும் என்று தான் அர்த்தம்.
இது போன்ற முக்கியமான தகவல்களை தெரிந்து கொள்ள VSK Tamil info சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி.